udhayanidhi சொல்கிறார்ல இருபத்தொம்போது பைசா பிரை பிரைம் மினிஸ்டர் சொல்லுவேன். நேற்று முளைச்ச காலம் udhayanidhi இருபத்தொம்போது பைசா கொடுக்குறப்ப இத்தனை கோடி சுருட்ட முடியுது உங்களால். இன்னும் அதிகமாக கொடுத்தா எத்தனை கோடி சுருட்டுவீங்கன்னு தெரியல.
இத்தனை கேள்விகளுக்கு மத்தியில வந்துட்டு மதுரை AIIMS எப்போ வரப்போகுதுன்ற கேள்வியும் வருது இல்லை.
இருபத்தாறில் முதல் அப்பாயின்மெண்ட்டு திமுகவில் எந்த மூத்த அமைச்சர் மூத்த நிர்வாகி உடம்பு சரியில்லையோ அவங்களை ஃபஸ்ட் இன்பேஷண்ட்டை அட்மிட் பண்ணி dmk காரங்களை நல்ல ட்ரீட்மெண்ட் நாங்கள் தருவோம். அன்றைக்கி தேதிக்கு திமுகவில் யாருக்கு உடம்பு சரியில்லைன்னு லிஸ்ட் எடுத்து சொல்லுங்கள்.
udhayanidhi அவர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு செங்கல் வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
நீங்கள் AIIMS முழுசாக கட்டி முடிச்சா கூட மேலே உச்சியில் ஒரு செங்கலை கட்டாமல் அப்படியே நிறுத்திடும். அந்த திருடின செங்கலை கொடுக்காம AIIMS நிறைவேறாது. இல்லைன்னா இந்த ஒரு செங்கலை காணா ஒரு திருடன் எடுத்துகிட்டு போயிட்டான்னு போர்டு வச்சிருந்தோம். இதென்ன ஒரு கல் ஒரு கண்ணாடி சினிமா ஷூட்டிங்க எடுத்து காமிக்கிறது? ஒரு கல்லை காமிச்சிட்டீங்க, கண்ணாடிங்க எந்த ஹீரோயின் வீட்டில் இருக்க கண்ணாடி?
AIIMS அவங்க வந்து ஒண்ணுமே இல்லை, அந்த ஒரு செங்கல் கூட இல்லை இல்லைன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு.
இருங்க, ஒன்றும் இல்லை இல்லை ஒன்றும் இல்லை இல்லை AIIMS-ஐ சுற்றி ஏன் dmk காரன்லாம் இடம் வாங்கி போட்டிருக்கான்னு சொல்லுங்கள்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம், எத்தனை dmk காரன் பட்டா போட்டிருக்கான், இடம் வாங்கி போட்டிருக்கான், நான் லிஸ்ட்டு தரவா பத்திரப்பதிவு பண்ணியிருக்கான்னு.
சரவணன் அவர்கள் வந்துட்டு ஜெயலலிதா அவர்களை ஃபோர்ஜரி அப்படி கூட சொல்லியிருக்காருன்றது நீங்கள் தேர்தல் பரப்புரையில் ஒரு பாயிண்ட் வைக்கிறீங்க.
அந்த கைரேகை ஜெயலலிதா அம்மையாருடைய உண்மையான கைரேகை. இதுதான் எடப்பாடி ஸ்டாண்டு. ஏடிஎம்கேனுடைய வெற்றியவே சேலஞ்சு பண்ணி கோர்ட்டுக்கு போன ஒருத்தர் ஜெயலலிதா அம்மாவுடைய கைரேகையவே ஃபோர்ஜரின்னு சொன்ன ஒருத்தர் டிக்கெட் கொடுக்குறீங்க, என்ன லாஜிக் கேட்டு சொல்லுங்கள். நீங்கள் தான் ஏடிஎம்கே ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்க.
டிஎம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில மதுரை நாடாளுமன்ற தொகுதி பாஜகவின் வெற்றி வேட்பாளர் திரு ராம ஸ்ரீனிவாசன் அவர்களை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பரபரப்பா இருக்கு தேர்தல் பரப்புரை எல்லாம். நான் டேரக்டா கொஸ்டின் போயிடுறேங்க சார். எந்த பரப்புரையிலும் நீங்க வந்து இப்போ அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, சரவணன் அவர்கள் வந்துட்டு ஜெயலலிதா அவர்களை ஃபோர்ஜரி அப்படி கூட சொல்லியிருக்காருன்றது நீங்க தேர்தல் பரப்புரையில் ஒரு பாயிண்ட் வைக்கிறீங்க. என்ன காரணம் சார்?
அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல் நடந்து ஏ கே போஸ்னு ஏடிஎம் கேண்டிடேட் ஜெயிச்சார். அவர் ஜெயிச்சதை சரவணன் கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ணார். என்ன கிரவுண்டில் சேலஞ்ச் பண்ணார்னா, ஏ கே போஸுக்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் ஃபார்ம் ஏ ஃபார்ம் பி கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் அப்போ ஜெனரல் செக்ரட்டரி கட்சிக்கு. அப்போ அவங்களால கையெழுத்து போட முடியல, அதனால தம்ப் இம்ப்ரெஷன் வச்சுருக்காங்க, கைரேகை வச்சுருக்காங்க. அதை தான் எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுத்து அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு ஜெயிச்சார். சரவணன் என்ன கொஸ்டின் பண்ணுறாருன்னா, ஜெயலலிதாவோட கைரேகையை ஃபோர்ஜரி, அவங்க உயிரோடே இல்லை, இந்த மாதிரி விஷயங்களை முன் வச்சு தான் அந்த கேஸ் அவர் நடத்தினார். அந்த கேஸில் அவர் ஜெயிச்சார். இப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த கேஸு அந்த இது உண்மைத்தன்மை, அது உண்மையா பொய்யா, நீதிமன்ற தீர்ப்பு என்னன்றெல்லாம் விட்டுருங்க. அந்த வழக்கில் அதிமுகவோட ஸ்டாண்ட் என்ன? அந்த கைரேகை ஜெயலலிதா அம்மையாருடைய உண்மையான கைரேகை, இதுதான் எடப்பாடி ஸ்டாண்டு. அந்த கைரேகை வைக்கிறப்போ அம்மா உயிரோடு இருக்காங்க, இதுதான் எடப்பாடியோட ஸ்டாண்டு. அந்த அம்மா வந்து இயற்கை மரணம் அடைஞ்சாங்களா இல்லையான்னு கூட கேள்வி எழுப்புறாரு டாக்டர் சரவணன். அதில் எல்லாத்தையும் தாண்டி ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் வச்சாங்கல்ல, ஜெயலலிதாவோட மர்ம மரணம்லாம் சொல்லி விசாரணை கமிஷன், அந்த விசாரணை கமிஷனில் இவர் ஒரு ரெஸ்பாண்டன்ட், டாக்டர் சரவணன் ரெஸ்பாண்டன்ட்டு. அதில் போய் இந்த கைரேகை ஃபோர்ஜரி, இந்த மாதிரி கைரேகை இருக்காது அப்படின்லாம் சொல்லி வாதிட்டு வந்தவர். அவர் எப்படி நீங்கள் அதிமுக டிக்கெட் கொடுத்தீங்க?
அப்போ இது வந்து என்ன சொல்ல சொல்ல வரீங்க? அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு எடுத்துக்கலாம்னு நினைக்க சொல்ல வரீங்களா சார்?
ஜெயலலிதாவை சேலஞ்சு பண்ணி ஜெயலலிதா உயிரோடு இல்லைன்னு சொன்னதும் சாதாரணம் தானா உங்களுக்கு?
எல்லாமே சாதாரணமானு கேட்குறேன்.
மக்களுக்கு
ஏன் அப்போ உங்களுக்கு ஏடிஎம்கே கேண்டிடேட்டே இல்லையாங்க? நீங்கள் ஏடிஎம்கே எம்ஜிஆர் ஜெயலலிதாவையும் நீங்கள் சேலஞ்ச் பண்ணதுக்கப்புறம்
இல்லை, அதையெல்லாம் மீறி ஒரு செல்வாக்கு இருக்குன்னு கட்சி நினைக்குதோன்ற ஒரு கொஷின் மார்க் வருது இல்லை சார்?
அதுக்கு நீங்கள் நல்லா வாயில் வருது. இப்போ பிச்சை எடுக்கலாம் நீங்கள் செல்வாக்கு இருக்கிறவங்கள போய் பார்த்து. அப்போ உங்களுக்கு ஏடிஎம்கேல வந்து நிற்க நிறுத்த வைக்க கேண்டிடேட்டே இல்லை. சரவணன் மாதிரி பல கட்சி மாறி வந்தாலும் பரவாயில்ல, அண்ணா அதிமுக எதிர்த்து வழக்கு போட்டு ஜெயிச்சாலும் பரவாயில்ல, ஜெயலலிதா அம்மா யாரோ ஃபோர்ஜரின்னு சொன்னாலும் பரவாயில்ல, அவங்க உயிரோடு இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் கூட சேர்த்துக்குவீங்க, டிக்கெட் கொடுப்பீங்க.
அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கொள்கை கோட்பாடு,
இதனை கட்சியா கம்பெனியா சொல்லுங்கள்? கட்சியா கம்பெனியா? அதிமுகன்றது ஒரு கட்சியா இல்லை எடப்பாடி அவர்கள் நடத்துகிற கம்பெனியா? அது கொதிச்சு போயிருக்கான் ஏடிஎம்காரெல்லாம்.
இந்த இடத்துல அப்போ ஒரு கொள்கை.
மதுரையில் மூத்த அமைச்சர் இருக்கார் செல்லூர் ராஜு, அவர் தெரியாதெல்லாம் தெரியாதா? இவர் ஜெயலலிதாவே சேலஞ்சு பண்ணவர், அவங்களே ஃபோர்ஜரின்னு சொன்னவர், அந்த வழக்கு அதிமுக எதிர்த்து வழக்காடி அதை ஜெயிச்சவர், அவருக்கு எப்படிங்க டிக்கெட் கொடுக்கலான்னு கேட்க மாட்டாங்களா? ஆர்பி உதயகுமார் பிஜேபி மட்டும் எதிர்த்து இவங்கெல்லாம் எவ்வளோ அறிக்கை விடுறாங்க, எவ்வளோ காட்டமாக பேசுகிறாங்க. சரவணன் வரக்கூடாதுங்க, நம்ம கட்சி இமேஜை பாதிக்கும்னு சொல்ல மாட்டாங்களா? இப்போ அவர் என்ன சொல்லிட்டு இருக்கார் சரவணன், இந்த எல எலெக்ஷன் முடிஞ்சவொடனே எடப்பாடி என்னை மாவட்ட செயலராக இருக்கிறாருன்னு சொல்கிறார். அது உங்கள் கட்சி மேட்ரு, இன்டர்னல் மேட்ரு. மாவட்ட செயலர் ஆகிறதுனா அதை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கட்சிக்காரங்க கவலைப்பட்டால் போதும். அப்போ அவர் என்ன இவ்வளோ பேசுகிறவளை கொண்டு வந்து முன் முன் இவர் தான் ஏடிஎம்கேயோட வேட்பாளர் நிறுத்துறீங்க. சரி, குறைஞ்சபட்சம் அந்த கேஸுக்கு அதிமுக அப்பீலுக்கு அப்பீல் போனீங்களா? சுப்ரீம் கோர்ட்டில் என்னாச்சு? அந்த அந்த வழக்கு ஏதாவது நடத்திக்கிட்டு இருக்கீங்களா? அதை பற்றி மக்களுக்கு சொல்லுங்கள்.
ஸோ அப்போ இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னு நீங்கள் சொல்ல வரீங்க சார்?
மக்கள் அதிமுகவினுடைய மிக மிக முக்கிய தலைவர், மரியாதைக்குரிய தலைவராக இருந்த பார்ட்டிக்கே பெரிய இன்ஸ்பிரேஷன், இதய தெய்வம்னு சொல்கிறீங்க அம்மாவை. அவங்க உயிரோடு இல்லை செத்து போயிட்டாங்கன்னு சொன்ன ஒருத்தர், அவங்க கைரேகை இல்லை அது ஃபோர்ஜரி பண்ணுன்னு சொல்கிறது, ஏடிஎம்கே ஃப்ராடு பண்ணியிருக்குன்னு சொன்ன ஒருத்தருக்கு நீங்கள் அதிமுகவில் டிக்கெட் கொடுப்பீங்களான்னு கேட்குறேன்.
இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை தான் இப்போ நீங்கள் முன் வச்சுட்டு இருக்கீங்க.
இந்த கேள்வியை நான் அதிமுக பார்த்து கேட்கல, இப்படி கொடுத்துருக்காங்க, மக்கள் தீர்ப்பு சொல்லுங்கன்னு சொல்கிறேன். அது ஏடிஎம்கேயோட இன்டர்னல் மேட்டர், நான் தலையிட மாட்டேன். ஆனால் மக்கள்கிட்ட நான் இதை சொல்லணும்ல.
அப்போ கொள்கை கோட்பாடு என்பது இல்லவே இல்லைன்னு சொல்ல வரீங்களா சார்?
ஆமாம், இப்போ நரேந்திர மோடி எதிர்த்து பேசிட்டு இந்த கட்சியில் பிஜேபியில் டிக்கெட் வாங்க முடியுமா நீங்கள்?
வாய்ப்பில்லை ராஜான்ற மாதிரி சொல்லலாம்.
அப்புறம் மோடி தான் எங்களுக்கு எல்லாம். வாஜ்பாய் எதிர்த்து பேசிட்டு கண்ணா பின்னான்னு வாஜ்பாய் விமர்சனம் பண்ணிட்டு இங்கே டிக்கெட் வாங்க முடியும் கட்சியில்?
அப்படி பார்க்கும்போது கூட்டணியில் பாஜகவும் அதிமுகவும் இருந்தது இல்லை சார். அந்த ஒரு ஆங்கிள் எடுத்து பார்க்க முடியுமில்ல?
எங்களுக்கு என்ன வந்துச்சு?
ம்,
உங்கள் கட்சியில் நீங்கள் உங்கள் தலைவரை ஒருத்தர் உங்கள் கேண்டிடேட் விமர்சனம் பண்ணுறாருன்னு சொல்கிறேன். அப்புறம் கூட்டணியில் இருந்துச்சுன்னா கூட்டணி என்ன அதிமுக காப்பாற்றுறது எங்கள் வேலை? கூட்டணின்றது சீட் ஷேரிங் தான், அதோட முடிஞ்சு போச்சு. நான் சொல்கிறது எங்கள் கட்சியில் நாங்கள் இப்படி அனுமதிப்போமான்னு கேட்குறேன்.
அதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு.
நரேந்திர மோடி அவர்களையோ அமித்ஷா அவர்களையோ என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிட்டு எங்கள் கட்சியில் டிக்கெட் வாங்கி போட்டிட முடியுமான்னு கேட்குறேன். ஆனால் உங்கள் கட்சியில் உங்கள் உங்கள் கட்சினா நான் அதிமுக சொல்கிறேன், அதிமுக நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், உங்கள் கட்சியில் வந்து சேர்ந்தவொடனே டிக்கெட் கொடுப்பீங்கன்னா what is this?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டு மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி வாய்ப்பு கூட இருக்குன்னு கூட ஒரு பேச்சுவார்த்தை அடிபடுது.
பிறகு என்னங்க இதே தெய்வம்? சரி, நான் இன்னொரு இன்னொரு கேள்வி கேட்குறேன். அப்படி சரவண கேஸ் போட்டார்ல, அந்த கேஸுக்கு அப்புறம் ஒருவேளை ஜெயலலிதா அம்மா அப்போலோ ஹாஸ்பிட்டல்லேருந்து ரெக்கவர் ஆகி உடம்பு சரியாகி வந்திருந்தாங்கன்னு வச்சுங்க, அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்க இறந்துட்டாங்க.
ம்,
பட் உயிர் உயிரோடு திரும்பி வந்து இப்போ அவங்க அந்த அதிமுக பொதுச் செயலராக இருக்கிறாங்க. இந்த சரவணன் கட்சியில் சேர்ப்பாங்களா? ஏடிஎம்ல சேர்த்துக்குவாங்களா?
சேர்க்க மாட்டேன், எனக்கு வாக்கு இருக்காது.
அவங்க சேர்த்தாலும் டிக்கெட் தருவாங்களா? இப்போ தேர்தல் போட்டு டிக்கெட் தருவாங்களா? எ எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸில் தள்ளி வச்சுருப்பாங்க அவரை. இதே மாதிரி இன்னொன்று சொல்லுங்க கேளுங்க. இப்போ ராம்நாட்டில் ஓபிஎஸ் கண்டெஸ்ட் பண்ணுறார். ஓபிஎஸ் எதிர்த்து நிற்கிற அதிமுக வேட்பாளர் ஜெயம் பெருமாள்னு பேர். அவருடைய அப்பா பாலுச்சாமி தேவர்னு அவங்க அப்பா. அருப்புக்கோட்டையில் எம்ஜிஆர் முதல் முதல்ல எழுபத்தி ஏழில் கண்டெஸ்ட் பண்ணுறப்போ எம்ஜிஆர் எதிர்த்து போட்டிட்டு வருவார். அப்போ எம்ஜிஆரை எதிர்த்து போட்டியிட்ட ஒரு மகனுக்கு நீங்கள் இன்றைக்கி ஏடிஎம்கே டிக்கெட் தருவீங்க, ஜெயலலிதா அம்மையாரை ஃபோர்ஜரின்னு சொன்னால் நீங்கள் டிக்கெட் தருவீங்க. அதே மாதிரி இது ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் எடப்பாடி. இனிமேல் எம்ஜிஆரை திட்டு, ஜெயலலிதாவை திட்டு, உன்னை நான் காப்ப நான் பார்த்துக்குவேன், உனக்கு கட்சியில் எல்லா விதமான உயர்வுக்கும் நான் கேரண்டி அப்படிங்கிற மெசேஜ் கொடுக்குறாரு. இதை பார்த்துக்கிட்டு எல்லா அமைச்சர்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க எம்ஜிஆர் படம் ஜெயலலிதா படம் ஏன் வச்சுருக்காங்க? இப்போ சிம்லா முத்துச்சோழன் ஒருத்தருக்கு திருநெல்வேலியில் டிக்கெட் மறுத்தாங்கல்ல, ஏன் மறுத்தாங்க? அவர் ஆர்கே நகரில் ஜெயலலிதா அம்மாவை எதிர்த்து போட்டிட்டார். அது வந்து பின்னால் தான் தெரிஞ்சிச்சு. அதனால் ஜெயலலிதா அம்மாவை எதிர்த்து போட்டிட்டவருக்கு எப்படி திருநெல்வேலியில் ஏடிஎம்கே டிக்கெட் தர முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சுயேட்சையாக தான் போட்டிட்டார். கொடுத்த டிக்கெட்டை பறிச்சுட்டாங்க. பறிச்சது எடப்பாடி இல்லை, ஒரு ஸ்ட்ராங் ஒப்பீனியன் உருவாயிருச்சு, இப்படி பண்ணுறாங்க பண்ணுறாங்கன்னு. அதனால பயந்துட்டு எடப்பாடி வித்ட்ரா பண்ணிட்டார். அவருக்கு தெரியும் ஏற்கனவே. சரவணன் கொடுக்குறீங்க, ஜெயலலிதா அம்மாவை எதிர்த்து தேர்தலில் ஒருத்தர் சுயேட்சையாக போட்டிட்டார்ன்றக்காக திருநெல்வேலி டிக்கெட்டை கொடுத்துட்டு திருப்பி வாங்கின எடப்பாடி, ஏடிஎம்கேயினுடைய வெற்றியவே சேலஞ்சு பண்ணி கோர்ட்டுக்கு போன ஒருத்தர், ஜெயலலிதா அம்மாவுடைய கைரேகையவே ஃபோர்ஜரின்னு சொன்ன ஒருத்தர் டிக்கெட் கொடுக்குறீங்க. அதை நான் பிறகு ஏன் திருநெல்வேலி எடுக்கணும் அவரை? என்ன லாஜிக் கேட்டு சொல்லுங்கள். நீங்கள் தான் ஏடிஎம்கே ரொம்ப க்ளோஸாக இருக்கீங்க.
இல்லைங்க சார், இப்படி ஒரு இது மிகப்பெரிய பரப்புரையா இருக்கு. ஸோ மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஈவன் ஏடிஎம்கே கேடர்ஸ் எல்லாமே பார்ப்பாங்க. பதில் வந்து கமெண்ட்ஸ்லேயே நம்ம எல்லாமே பார்க்கலாம். இன்னொரு விஷயம் பார்க்கும்போது நீங்க சொல்றீங்க மதுரை வந்துட்டு பொதுவாகவே புறக்கணிக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றீங்க சார். அது என்ன, what you mean by that actually? புறக்கணிக்கப்படுதுன்னா எந்த விஷயத்தங்க?
மதுரைங்க ஒரு காலத்தில் சென்னை தான் தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் சிட்டி, எல்லா வகையிலையும், பரப்பளவு, மக்கள் தொகை, ரிசோர்ஸ்ஃபுல்னஸ் எல்லாத்துலேயும். இரண்டாவதாக மாநகராட்சி அறிவிக்கப்பட்ட நகரம் இது தமிழ்நாட்டில் எழுபதுகளில் மதுரை தான். கோயம்புத்தூர் அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அறிவிச்சாங்க. இரண்டாவது பல்கலைக்கழகம் எங்கே வந்துச்சு சென்னைக்கு அப்புறம்? மதுரை தான். இரண்டாவது விமான நிலையம் எங்கே வந்துச்சு சென்னைக்கு அப்புறம்? மதுரை தான். எல்லாத்துலேயுமே சென்னைக்கு அப்புறம் அடுத்த டெஸ்டினேஷன் மதுரை தானே இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்குது?
இப்போ வந்து தொழில் வளர்ச்சி எல்லாம் பார்க்கும்போது ரெண்டு கம்பெனி சொல்ல முடியுது.
இப்போ எல்லா எல்லாமே கோயம்புத்தூர் தான்.
ஆமா.
நான் வந்து இதை நான் வந்து இதை ஒரு பாசிட்டிவ் ஜெலஸாக தான் சொல்கிறேன். கோயம்புத்தூரை நான் பாராட்டுறேன், இந்த spirit of Coimbatore I appreciate. But அவங்ககிட்ட இருந்து நம்ம பாடம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் மதுரையில் பேசுகிறேன். அந்த அங்கே அங்கே இருக்கிற அந்த தொழில் முனைவு கலாச்சாரத்தை நாம் கற்றுக்கணும். அங்கே வந்து பொருளாதாரத்தை உயர்த்தணுன்ற அந்த வேகம் அவங்களுக்கு இருக்கிற அந்த பகுதி மக்களுக்கு, அதை நாம் கற்றுக்கணும். எல்லா காஸ்ட் கம்யூனிட்டிஸுமே டெவலப்மெண்ட்டுக்குள்ளே போய் இன்வால்வ் ஆகிட்டாங்க அங்கே. அதை நாம் இங்கே கற்றுக்கிட்டு இங்கேயும் எல்லா ஜாதிய சமுதாயங்களும் டெவலப்மெண்ட்டுக்குள்ளே போகணும். இதுதான் நான் சொல்கிறேன். But as a government politicians வந்து சிஸ்டமேட்டிக்காக மதுரையை இக்னோர் பண்ணுறாங்க. இங்கே எந்த விதமான ஒரு கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் வராமல் பார்த்துக்கிறாங்க. இப்போது ஸ்டாலின் என்ன சொன்னார்? ஆறு லட்சம் கோடி முதலீடு வந்திருக்குனார்ல இண்டஸ்ட்ரி இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ மூணு மாதத்துக்கு முன்னால் மதுரைக்கு எவ்வளோ வந்திருக்கு? தமிழ்நாட்டுக்கு ஆறு லட்சம் கோடி வந்திருக்குன்னு சொன்னார்ல. மதுரைக்கு மட்டும் இல்லை, மதுரைக்கு தெற்க கன்னியாகுமரி வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு அதில் எவ்வளோ வந்திருக்கு? ஜீரோ. ஒருத்தர் கோர்ட்டில் வழக்கே போட்டார்.
சார், அப்போ மாநில அரசு புறக்கணிக்கப்படுது அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? மாநில அரசு தான் இங்க வந்து மதுரை எதுவுமே கண்டுக்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லைங்க, நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்கல்ல மத்திய அரசு வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு ஃபேவர் பண்ணுது, எங்களை ஒதுக்குதுன்னு சொல்கிறீங்களே.
ம்.
நான் சொல்கிறேங்க, நீங்கள் தென் மாவட்டங்களே புறக்கணிக்கிறீங்க. சென்னை அந்த பகுதியை தான் நீங்கள் வளர்க்குறீங்க. நான் சொல்கிறேன் ஸ்டாலினுக்கு மதுரைக்கு எவ்வளோ செலவழிக்கிறீங்க, மதுரையில் எவ்வளோ வரி வாங்குறீங்க, நீங்கள் மதுரைக்கு எவ்வளோ செலவழிக்கிறீங்க? udhayanidhi சொல்கிறார்ல இருபத்தொம்போது பைசா பிரை பிரைம் மினிஸ்டர் சொல்லுவேன்னு. நேற்று முளைச்ச காலம் udhayanidhi அது சொல்லுது இருபத்தொம்போது பைசா பிரைம் மினிஸ்டர் சொல்லுவேன்னு. இருபத்தொம்போது பைசா கொடுக்குறப்ப இத்தனை கோடி சுருட்ட முடியுது உங்களால். இன்னும் அதிகமாக கொடுத்தா எத்தனை கோடி சுருட்டுவீங்கன்னு தெரியல. இப்போ மதுரைக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க நீங்கள் சொல்லுங்கள், சிவகங்கைக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க, திண்டுக்கலுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க, தேனிக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க சொல்லுங்கள். நீங்கள் மாவட்ட வாரியாக நீங்கள் சொல்லுங்கள். கொங்கு பகுதியில் எவ்வளோ கலெக்ட் பண்ணுறீங்க, கொங்கு மாவட்டங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க நீங்கள் சொல்லுங்கள். டேக்ஸ் கலெக்ஷன் அங்கே தான் அதிகம் பண்ணுறீங்க, கொங்குக்கு எவ்வளோ திருப்பி கொடுக்குறீங்க?
ஸோ அந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் இன்னும் பண்ண முடியாதுல்ல சார்?
பண்ணணும்ல. அப்புறம் நீங்கள் ஒரு லாஜிக் வச்சா நாங்கள் ஒரு லாஜிக் வைப்போம்ல. நீங்கள் மாநில வாரியாக பிரித்து பாருங்க, நான் மாவட்ட வாரியாக பிரித்து சொல்கிறேன். எவ்வளோ கொடுக்குறீங்க நீங்கள்? ஒரு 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 கண்ணில் வேணா ஒரு கண்ணில் துரோகம் பண்ணுறீங்க. சென்னைக்கு மட்டும் எவ்வளோ போகுது?
சார்
எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் சென்னையை சுற்றியே வச்சுக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு ரியல் எஸ்டேட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதில் உங்கள் ஆள் பூரா நிலம் வாங்கி போட்டிருக்கீங்க. எல்லா ஃபேக்ட்ரியும் அங்கே தான் வருது, எல்லா இண்டஸ்ட்ரியும் அங்கே தான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. மதுரைக்கு என்ன வருது?
இல்லை, இப்போ சாகர் மாலா இல்லை சார், இப்போ தூத்துக்குடி விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம்.
மதுரையில் உள்ளவங்க அஞ்சு கிலோ
இப்போ மதுரை டு தூத்துக்குடி இந்த நெடுஞ்சாலையில் வரக்கூடிய தொழில் பூங்கா ப்ராசஸ் இருக்குது, அது இல்லைங்களா சார்?
எங்கே இருக்குது?
அப்போ மத்திய அரசு தானே இப்போது அதில் இன்வால்மெண்ட் எப்படி இருக்குது?
யார் பண்ணுறா? எங்கே வந்துச்சு? எங்கே எங்கே இண்டஸ்ட்ரியல் காரிடார் எங்கே வந்துச்சு? யார் அறிவிச்சா?
ம் இல்லை, அந்த இனிஷியேட்டிவ் எப்படி சார்?
அது அதுக்கு மத தமிழ்நாடு அரசாங்கத்தோட முயற்சி என்ன?
ம்
தமிழ்நாட்டிலேருந்து போய் யார் போய் டெல்லியில் இண்டஸ்ட்ரியல் காரிடார் பண்ண போகிறோம், எங்களுக்கு சென்ட்ரல்லேருந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு யார் போய் கேட்டாங்க? த சவுத்தில் எத்தனை நியூ ரயில்வே ட்ராக் வேணும்னு தமிழ்நாடு அரசாங்கம் மத்தியில் ப்ரொப்போசல் வச்சுருக்கு சொல்லுங்கள்.
கேட்கவே இல்லைங்களா
மத்திய அரசாங்கம் பட்ஜெட் போடுறப்போ தமிழ்நாட்டுக்கோ அல்லது குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கோ எங்களுக்கு இதெல்லாம் தேவை இருக்குன்னு எங்கே சொன்னாங்க? தென் மாவட்டங்களில் புதுசாக என்ன டேம் வந்துச்சு? காமராஜர் காலத்தில் கட்டின டேமை தாண்டி இங்கே வைகை அணையிலேருந்து குடகனாறு அணையிலேருந்து சவுத்தில் என்ன அடவி நயினார் டேம்லேருந்து தாமிரபரணியில் உள்ள டேம்லேருந்து எல்லாமே சிக்ஸ்டீஸில் கட்டின டேமு. புதுசாக என்ன டேம் கட்டினீங்க? ஒன்றும் இல்லை. செக் டேமே எத்தனை இருக்குது இங்கே சவுத்தில்?
சார்? இப்போ ப்ரா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சார்,
எத்தனை புது செக் டேம் வந்திருக்கு? எவ்வளவு ஏக்கர் விவசாயத்தை விவசாய நிலப்பரப்பை கல்டிவேபிள் லேண்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்கீங்க? கல்டிவேபிள் லேண்டாக இருந்ததை நீங்கள் ராம்நாடுல எல்லாம் போய் சீமக்கருவில் முள்ளை போட்டு அதை அதை நான் கல்டிவேபிளாக மாற்றிருக்கீங்க. இப்போ ராம்நாடு போனால் போங்க சீமக்கருவில் விவசாயம் தான் நடக்குது. அப்போ எங்கே விவசாயம் இருக்குது? தமிழ்நாட்டிலங்க ரொம்ப பின்தங்கிய மாவட்டங்களும் நித்தி ஆயோக்லேருந்து லிஸ்ட் எடுத்தாங்க. பின்தங்கிய மாவட்டங்கள் லிஸ்ட் ரெண்டு மாவட்டத்தை எடுத்தாங்க. ஒன்று ராம்நாடு, ஒன்று விருதுநகர். ரெண்டுமே தென் மாவட்டம் தானே. அப்புறம் இங்கே வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சு ஸ்டாலின் பேசல என்ன இருக்குது? அங்கே ரொம்ப பவர்ஃபுல் மினிஸ்டர்ஸ் வேறு இருக்காங்க. ரெண்டு தென் மாவட்டம், அதில் நம்ம மாவட்டம் பேக்வேர்டுன்னு மத்திய அரசை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன்னு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லை ரெண்டு அமைச்சர்களுக்கும். என்ன இருக்குங்க? அது தொழில் அமைச்சர் அங்கே தான் இருக்காரு. தொழில்துறை அமைச்சர் நேற்று வரைக்கும் தொழில்துறை அமைச்சர், இப்போ நிதி அமைச்சர். என்ன பண்ணீங்க நீங்கள்? போன வருஷம் மதுரைக்கு ஜிஎஸ்டி கலெக்ஷன் அறநூறு கோடி ரூபா. போன வருஷம் கோயம்புத்தூரோட ஜிஎஸ்டி கலெக்ஷன் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா. எத்தனை மடங்கு கோயம்புத்தூர் ஹையராக இருப்பாங்க. இங்கே அந்த regional imbalance within the state இருக்கா இல்லையா? அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். மதுரை வளரணும்னா தாமரை மலரணும்னு சொல்கிறேன்.
மதுரை வளரணும், தாமரை மலரணுங்களா சார்?
அதுதான் எங்கள் கோஷமே. மதுரை வளரணும்னா தாமரை மலரணும்.
ஓகே, உங்களுடைய அந்த மோட்டோ கொண்டு போகிறீங்க.
நீங்கள் ஒரு திருப்பி சொல்லுங்கள், மதுரை வளரணும்னா தாமரை மலரணும்.
மதுரை வளரணும்னா தாமரை மலரணும்.
ஆ, அது உங்கள் கொள்கையாக சொல்லுங்கள்.
எங்கள் கொள்கையாக சொல்லணுமா சார்? நேயர் விருப்பப்படி அப்படின்ற மாதிரி விட்டுடலாம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இவ்வளோ விஷயம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, பட் உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா சார் இவ்வளோ ட்ராபேக் இருக்குது இந்த மதுரையை சுற்றி, பட் நீங்கள் ஜெயிச்சு வரும்போது கண்டிப்பாக இதெல்லாம் கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு உறுதி இருக்கா
நிச்சயம் நிச்சயம் பண்ணுவேன். ஏன்னா முதல்ல இங்கே இருந்த அரசியல்வாதிகள் எம்பிக்கு அழகிரி எம்பியாக இருந்தாருங்க. அவருக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க? கருணாநிதி மகன்றதை தவிர அழகிரிக்கு எம்பியாக இருக்கிறதுக்கு என்ன தகுதி இருந்தது? வெங்கடேஸ்வரன் அஞ்சு வருஷம் இந்த வெங்கடேசன் என்ன பண்ணார்? யார் என்ன பண்ணாங்க மதுரைக்கு? சுப்பிரமணிய சாமி கொஞ்ச நாள் எம்பியாக இருந்தார். பட் அது ரொம்ப ஷார்ட் டேர்ம். ஒருவேளை அவர் ஒரு அஞ்சு வருஷம் டேர்ம் இருந்திருந்தால் ஏதாவது பண்ணியிருக்கலான்னு தகுதி உள்ள எம்பியாக இருந்தவர் சுப்பிரமணிய சாமி ஒருத்தர் தான். அதுக்கப்புறம் யாருமே இல்லை. விஷனரி லீடர்ஸ் இல்லைங்க.
சார்? நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
மதுரை எப்படி வளர்க்கணும், மதுரை எந்த டைரக்ஷனில் போகணும். வைகை டேம் கட்டி எத்தனை வருஷம் ஆச்சு? அறுபது எழுபது வருஷம் ஆச்சு. ஒரு தடவை தூர் வரல. பதினஞ்சு அடிக்கு சில்ட்டு தான் இருக்குது. வைகை அணை நீர் மட்டம் முப்பது அடின்னு போடுவான். முப்பது அடி தண்ணி இல்லைங்க, பதினஞ்சு அடி மண்ணு தான் இருக்குது. அப்போ அந்த அந்த மண்ணை வாரணும், தூர் வாரணுன்ற எண்ணம் ஏன் எந்த அரசாங்கத்துக்கும் வரல? மாறி மாறி எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
இத்தனை கேள்விகளுக்கு மத்தியில் வந்துட்டு மதுரை AIIMS எப்போ வரப்போகுதுன்ற கேள்வியும் வருது இல்லை சார் கூடவே?
அதை மட்டும் கேள்வி ஒன்று வச்சுருங்க, AIIMS வச்சுருங்க. ஏன் திமுக ஆரம்பித்த திட்டமெல்லாம் முடிஞ்சிருச்சா? AIIMS இருபத்தாறில் வந்துடுங்க. இருபத்தாறில் முதல் அப்பாயின்மெண்ட்டு திமுகவில் எந்த மூத்த அமைச்சர் மூத்த நிர்வாகி உடம்பு சரியில்லையோ அவங்களை ஃபஸ்ட்டு இன்பேஷண்ட்டை அட்மிட் பண்ணி DMK காரங்களை நல்ல ட்ரீட்மெண்ட் நாங்கள் தருவோம். அன்றைக்கி தேதிக்கு திமுகவில் யாருக்கு உடம்பு சரியில்லைன்னு லிஸ்ட் எடுத்து சொல்லுங்கள். நல்ல ட்ரீட்மெண்ட்டு, உலகத்தரமான ட்ரீட்மெண்ட்டு. நீங்கள் ஸ்டாலின் நடத்துகிற ஸ்டேட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகாதீங்க, என்ன நடக்கும்னு தெரியாது. எய்ம்ஸ்க்கு வாங்க, இருபத்தாறு ஏப்ரலில் வாங்க, நான் கேரண்டி தரேன். அந்த மாதிரி கேரண்டி நீங்கள் தமிழ்நாடு அரசு வந்து மதுரைக்கு என்ன செய்வீங்க? நீங்கள் கேரண்டி கொடுங்க, ஏதாவது ஒரு கேரண்டி கொடுங்க.
எனக்கு udhayanidhi அவர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு செங்கல் வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்காரு
நீங்கள் AIIMS முழுசாக கட்டி முடித்தா கூட மேலே உச்சியில் ஒரு செங்கலை கட்டாமல் அப்படியே நிறுத்திடுவோம். அந்த திருடின செங்கலை கொடுக்காம AIIMS நிறைவேறாது. இல்லைன்னா இந்த ஒரு செங்கலை காணா ஒரு திருடன் எடுத்துகிட்டு போயிட்டான்னு போர்டு வச்சிருந்தாங்க. அரசாங்கம் செய்யாட்டி கூட பிஜேபி கட்சியிலேருந்து செய்வோம். ஒத்தக்கல் ஒத்தக்கல் மூக்குத்தி ஜொலிக்குதம்மான்னு ஒரு பாட்டு இருக்கலாம் அந்த காலத்தில். இதென்ன ஒரு கல் ஒரு கண்ணாடி சினிமா ஷூட்டிங்க எடுத்து காமிக்கிறதுக்கு? ஒரு கல்லை காமிச்சிட்டீங்க, கண்ணாடிங்க எந்த ஹீரோயின் வீட்டில் இருக்க கண்ணாடி சொல்லுங்கள், கேட்டு சொல்லுங்கள். udhayanidhi உங்கள் ஃப்ரெண்டு தானே, கேட்டு சொல்லுங்கள்.
சார். பய உங்களுடைய பதில் எல்லாம் வந்து பயங்கரமாக இருக்குது சார். இல்லை இப்போ ஆரம்பித்தா கூட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஏப்ரல் வர்றதுக்குள்ளே அது கட்டி முடிக்க முடியுமா ப்ராக்டிக்கலாக அப்படின்னு பார்க்கும்போது கொஷின் மார்க்கா இல்லையே.
வேலை நடந்துகிட்டு இருக்குங்க. நீங்கள் மதுரையில் தானே இருக்கீங்க இப்போ.
ம்
இங்கேருந்து AIIMS சைட்டு பதினஞ்சு கிலோமீட்டர் தான். உள்ளே போய் பாருங்கள். எய்ம்ஸுக்கு லேண்ட் அக்விசிஷன் முடிஞ்சது, சுற்றி காம்பவுண்ட் கட்டியாச்சு, அஞ்சு கிலோமீட்டருக்கு அப்ரோச் ரோடு போட்டாச்சு, உள்ளுக்குள்ளே வேலை நடந்துகிட்டு இருக்கு. சும்மா ஒரு கல்லை காமிச்சிட்டு கதை சொல்லிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக சார். அப்போ நம்ம போயிட்டு கவர் பண்ணி காமிப்போம் எந்த அளவுக்கு ஒர்க் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
போய் பாருங்கள், எய்ம் AIIMS சைட்டு பாருங்கள்.
ஏன்னா இன்னைக்கு மதுரை மக்களை தாண்டி ஒட்டுமொத்த தமிழக மக்களே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் AIIMS அவங்க வந்து ஒன்றுமே இல்லை, அந்த ஒரு செங்கல் கூட இல்லை இல்லைன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கு.
மினிஸ்டர் AIIMS வராதுன்னா இருங்க, ஒன்றும் இல்லை இல்லை ஒன்றும் இல்லை இல்லை எய்ம்ஸை சுற்றி ஏன் DMK காரன்லாம் இடம் வாங்கி போட்டிருக்கான்னு சொல்லுங்கள்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம், எத்தனை DMK காரன் பட்டா போட்டிருக்கான், இடம் வாங்கி போட்டிருக்கான், நான் லிஸ்ட்டு தரவா பத்திரப்பதிவு பண்ணியிருக்கான்னு.
என்னங்க சார் தோண்ட தோண்ட நிறைய விஷயம் வெளியே வரும் போல இருக்கே சார்.
ஆமாம், எய்ம்ஸை சுற்றி திமுக காரங்க இடம் வாங்கி போட்டிருக்காங்க. AIIMS வரும் நம்பிக்கை இடம் வாங்கி போட்டிருக்கான். udhayanidhi செங்கலை காமிச்சாங்க, எய்ம்ஸே வராது மதுரைக்குன்னா எதுக்கு இவ்வளோ ரியல் எஸ்டேட் அங்கே இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறீங்க? DMK காரன் தான் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க போகிறான். இல்லை திமுக காரங்க என்ன எவ்வளோ தூரம் இடம் இடம் வாங்கி போட்டிருக்காங்கன்னு சொல்கிறேன், பத்திரத்தை காமிக்கிறேன், அதெல்லாம் ரிட்டர்ன் பண்ணிடுவாங்களா? கேன்சல் பண்ண சொல்லுங்கள், விலையாது குறையும். AIIMS அங்கே அறிவிக்கிறதுக்கு முன்னால் அந்த இடத்துல லேண்டு வேல்யூ என்ன, கைட்லைன் வேல்யூ என்ன?
கண்டிப்பாக குறைவாக தான் இருந்திருக்கும்.
இப்போ நீங்கள் மார்க்கெட் ரேட்டை விடுங்க, மூர்த்தி தானே பத்திரப்பதிவு அமைச்சர். எய்ம்ஸை சுற்றி இருக்கிற ஒரு ஒரு இரநூறு முந்நூறு ஏக்கருக்கு கைட்லைன் வேல்யூ எவ்வளோ கூட்டியிருக்காருன்னு சொல்லுங்கள். ஏன் அந்த இடத்துக்கு அவ்வளோ கைட்லைன் வேல்யூ கூடிச்சு? AIIMS வரும்ன்றதுனால கூடிச்சு. வெளியில் வராதுன்னு பிரச்சாரம் பண்ணுறீங்க, பிரச்சாரம் பண்ணுறீங்க, உள்ளுக்குள்ளே வரும்ன்றதுனால கைட்லைன் வேல்யூ எவ்வளோ கூட்டியிருக்கீங்க நீங்கள்?
அப்போ இதெல்லாம் வந்து உள்ளூர் மக்களுக்கு நல்லா தெரியுமா சார்?
இது அரசியல், வராதுன்னு பிரச்சாரம் பண்ணுறது அரசியல்.
வரும் நினச்சி மார்க்கெட் பண்ணுறது டப்பு, காசு, பணம், மணி மணி
சார் அப்படி பார்க்கும்போது அப்போ உள்ளூர் மக்கள் தெரியும்ல சார் என்ன நிலவரம், AIIMS சுற்றி என்ன நடந்துகிட்டு இருக்கு, மக்கள் இதெல்லாம் பார்த்து தான் இருக்காங்க.
பார்ப்பாங்க. உள்ளூர் மக்கள் யாரும் உங்கள் பிரச்சாரத்தை நம்பலையே. யார் நம்புறா?
ம்
யாரும் நம்புறா. ஏன்னா தேர் சி
சரி, நீங்கள் அதே மாதிரி இதுக்கு முன்னாடி
உங்களுக்கு தெரியுமா இந்தியாவிலே பெரிய AIIMS எது தெரியுமா? மதுரை தான். இரநூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர், எங்கேயும் கிடையாது. இவ்வளோ இவ்வளோ லேண்ட் எங்கேயுமே கிடையாது. அவ்வளோ லேண்ட் அக்யூஷன் பண்ணி வேலை நடந்துட்டு. டெல்லி AIIMSல எத்தனை இன்பேஷண்ட் அட்மிட் பண்ணலாம், எத்தனை பெட் இருக்குது? அறநூறு. இங்கே தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். நீங்கள் AIIMSனு ஒன்று எல்லா AIIMSும் சமம் கிடையாதுங்க, சிமிலர் கிடையாது. மதுரை AIIMS பெருசு, பிரம்மாண்டம். அதனால அது டைம் ஆகுது. அதுக்கு ஃபண்டு வெளியில் ஒதுக்குறோம். அப்போ கொரோனா வந்தது, மூணு வருஷம் நீங்கள் உயிரை காப்பாற்றினாலே போதும்னு வாழ்ந்தோம். அதனால அந்த ஜிகா நிறுவனம் பணம் கொடுக்கல. இதெல்லாமே ஒரு ஒரு கவர்னன்ஸில் ஒரு ஒரு ப்ரொசீஜரல் ஆஸ்பெக்ட்ஸில் இருக்கக்கூடிய விஷயம் தானே. ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் திமுக தானே மத்தியில் ஆட்சி இருந்தீங்க, ஏன் AIIMS கொண்டு வரல மாதிரி சொல்லுங்க? பத்து வருஷம் பவர் வந்தீங்களே, அது ஹெல்த் மினிஸ்டராக ஹெல்த் மினிஸ்டர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒன்றும் இல்லையா? அப்போ மதுரைக்கு AIIMS கொண்டு வருவோம், நாங்கள் திமுக இருந்து மதுரைக்கு AIIMS அறிவிக்கிறோம்னு ஏன் அறிவிக்கல நீங்கள்?
ம் சார் அப்போ மத்
அறிவிச்சது மோடி தானே. அறிவிச்சது மோடி, நிலம் வாங்கினது மோடி, அதுக்கான ஏற்பாடு கொடுத்தது மோடி, இப்போ டெண்டர் கொடுத்து வேலை நடந்துட்டு மோடி. நீங்கள் ஒரு செங்கலை காமிச்சிட்டு கதை விட்டு போவீங்களா?
சார் அப்போ இந்த திட்டம் மாதிரியே இப்போ நீங்கள் தொழில் பூங்கா இல்லை சார்,
இப்போ திமுக திட்டமெல்லாம் நிறைவேற்றிட்டீங்களா? எத்தனை இடங்களில் காலேஜ் கட்டுறேன், டென்டல் காலேஜ் கட்டுறேன், this site reserve for dental college, government dental college board இருக்குது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் வச்ச போர்டு போர்டு போடாதான் இருக்குது. அப்படிலாம் எடுத்து காமிக்கவா? நாங்களும் ஒரு செங்கல் எடுத்து காமிக்கவா?
அதெல்லாம் காமெடி பண்ணுற மாதிரி ஆகிடுமே சார்.
அப்புறம்
நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணி இது பண்ணாங்களா அது பண்ணாங்களா கேட்குறீங்களா சார்? இது எல்லாமே மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வரக்கூடிய ஸ்கீம் அப்படி பார்க்கும்போது மிகப்பெரிய திட்டங்களில் இப்போ சாகர்மாலா எடுத்துக்கோங்க, அதே மாதிரி தொழில் பூங்கா விஷயங்கள், அதுக்கப்புறம் AIIMS, இதெல்லாம் வந்து டைரெக்டாக கொண்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கான ப்ராசஸும் போயிட்டு இருக்கு. பட் இப்படியெல்லாம் இருந்தும் கூட நடைமுறையில் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கூட வந்து இங்கே மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்குது, அதை தாண்டி வந்துட்டு இப்போ டிவிஎஸ் கம்பெனி இருக்குது, அதை தாண்டி மிகப்பெரிய தொழில் வந்து இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா? கோயம்புத்தூர் வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூருமே வளரலை.
இல்லை இல்லை ஓகே இல்லை சார், கொஷின் என்னன்னா
கோயம்புத்தூர் வளர்ந்துருக்கு, அதுவுமே ஒரு ஸ்டேக்னேஷன் வந்துருச்சு அங்கேயும்.
இப்படியெல்லாம் இருந்த
அவங்களுமே கவலைப்படுறாங்க இன்னும் ஃபர்தராக வளரலேன்னு.
ஓகே, பட் இப்படியெல்லாம் இருந்தாலுமே கூட அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி பிஜேபி வந்தாதான் பண்ணுன்ற ஒரு நம்பிக்கை இன்னும் கூட பிஜேபி தரப்பு விதைக்கலையோன்ற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? அப்படியெல்லாம் இருக்கும்போது எதுக்குங்க சார் திரும்ப வந்து இங்க ஒரு கம்யூனிஸ்ட் பர்சனுக்காக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, ஏடிஎம்காக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க
யார் இப்போ மக்களா? மக்களை இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க.
இல்லைங்களா?
எலெக்ஷன்னா மூணு கட்சி கண்டெஸ்ட் பண்ண தானே செய்யும். ஏடிஎம் கண்டெஸ்ட் பண்ண, அதனால என்ன? ஏடிஎம் ஜெயிச்சிருவாங்க, கம்யூனிஸ்டே ஜெயிக்க போதாங்க, ஜெயிக்க போகிறது பிஜேபி தாங்க.
இல்லை, இதை விடுங்க, ஈவன் அசம்பிளியில் கூட எடுத்துக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க, அந்த ஆங்கிள் பார்க்கும்போது வளர்ச்சி வந்து மக்கள் விரும்புறாங்கன்னு சொல்றோம்.
அப்படி இல்லைங்க, என்றைக்குமே
ஆனா ஓட் அப்படின்னு வரும்போது மட்டும் ரீஜனல் பார்ட்டிக்கு வரும்போது இம்பார்ட்டன்ஸ் அங்க மாறுது இல்லையா?
மக்
அப்போ மக்களே வந்து அப்ப எதை எதிர்பார்த்து இருக்கிறாங்கன்னு கேள்விக்குறிதாங்க சார் வருது இந்த இடத்துல.
மக்கள் மக்கள்ன்றது ஜென்ரல் வேகுங்க. பணம் கொடுத்தா ஓட்டு போடுறவன் இருக்கான், என்ன செய்வீங்க அவனுக்கு?
ம்
நீங்கள் என்ன வளர்ச்சி AIIMS காமிங்க, அதை காமிங்க, இண்டு கண்ட்ரி வந்து ஜிடிபியில் ஏழு பர்சன்ட் போகுதுன்னு காமிங்க, இந்தியா தான் வேர்ல்டில் த்ரீ பர்சன்ட், ஐநூறுரூவா கொடுத்தா ஓட்டு போட தயாராக இருக்கிற கூட்டம் இருக்குல்ல, இருக்காங்கல்ல.
அப்போ தீர்மானிக்கக்கூடியவங்க அவங்க தானே சார்?
அது அதை அந்த ட்ரெண்டை செட் பண்ணது யார்? DMK ஏடிஎம்கே தானே பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறது. அதனால என்றைக்குமே மக்களில் ஒரு long term vision, development, ultimate welfare of the society அப்படி சிந்திக்கிறவங்க ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். இன்னொரு கூட்டம் இருக்கும். இப்போ டாஸ்மாகில் குடிக்கிறான், நாளை காலையில் ஒரு பாட்டில் வாங்கி தரேன் ஓட்டு போடணும் போட மாட்டானா? ஆல்கஹாலிக் அடிக்ட் ஒருத்தர் இருக்கான்னு வச்சுக்கோங்க.
இல்லை வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்தா ஓட்டு போட மாட்டானா? அப்படியும் இருக்குது. நான் எல்லாரையும் குறை சொல்லலைங்க, பட் அந்த மாதிரி இருக்குது. அது அதெல்லாம் சேல், ஓட் ஃபார் சேல்னு ஒரு கூட்டத்தை வச்சுருக்கோம். நேர்மை இல்லாத தலைவர்கள் வேட்பாளர்களை சேர்ந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில், நேர்மை இல்லாத வாக்காளர்களை உருவாக்கியிருக்காங்க.
இப்போ
நேர்மை இல்லாத திமுக அண்ணா திமுகவும் நேர்மை இல்லாத வாக்காளர்களை உருவாக்கி வச்சுருக்காங்க கொஞ்ச நாளாக, இந்த ஒரு இருபது முப்பது வருஷத்தில். அதெல்லாம் எங்களுக்கு சவால் தான்.
இப்போ
எல்லாரும் ஆனால் அப்படி இல்லை, அதையும் தாண்டி நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்கிறோம்.
ஒரு பார்லிமெண்ட் எம்பியா இப்போ மதுரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு தெப்பக்குளம் சுற்றி இருக்கக்கூடிய லைட்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஐநூறு கோடி ரூபாயில வந்து ஒரு கல்வி கடன் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி அதுதான் இதுதான் கொஷின்ஸ், இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சு வெங்கடேசன் அவர்கள் வந்து பரப்புரைகளும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
கல்வி கடன் கொடுத்தது யார்? என்ன சொல்கிறேன் கேளுங்க. அதை இருங்க, அந்த நிறுத்துங்க அந்த இடத்துல.
ம்
கல்வி கடன் கொடுத்தது யார்? யார் கொடுத்தா? சிபிஎம் ஆஃபீஸா? மார்க்சிஸ்ட் கட்சியில் கொடுத்தாங்களா? யார் கொடுத்தா? கல்வி கடன் யார் கொடுப்பாங்க?
சென்ட்ரல் ம் ம்
சென்ட்ரல் யார் கொடுப்பாங்க? பேங்க்கு. பேங்க்கு தானே. பேங்க்கு கடன் கொடுத்ததுக்கு இவர் இவர் எப்படி கிரெடிட் எடுக்க முடியும்?
அதுதாங்க சார் கேட்குறேன். நீங்கள் மிகப்பெரிய திட்டங்களை சொல்கிறீங்க, பட் கல்வி கடன் வாங்கி கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு எம்பி சொல்லும்போது ஒரு நேச்சர் ஆஃப் ஒர்க்னு எடுத்துக்கிட்டால் எம்பியோட ஒர்க் இதுதானா அப்படின்னு ஒரு கொஷின் மார்க் வருது.
கல்வி கடன்
அதுக்காக இந்த கேள்விங்க சார்.
கல்வி கடன் கொடுக்கறது வங்கி, சரிதானா? அதை கொடுக்கறத வெங்கடேசன் நான் தான் கொடுத்தேன்னு எப்படி கிரெடிட் எடுக்க முடியும்? அப்போ அம்பானிக்கு அதானி கடன் கொடுத்தாரு. அம்பானி அதானி கடன் வாங்கினா மோடி கொடுத்தாருங்கிறீங்க. ஸ்டூடெண்ட் படிக்கிறதுக்கு கடன் கொடுத்தா வெங்கடேசன் வாங்கி கொடுத்தேங்கிறாரு. இதே மோடி கொடுத்தாருன்னு தான் நீங்கள் சொல்லணும். ஏதாவது ஒரு ஸ்டாண்டில் நில்லுங்க. கல்வி கடன் வந்து நரேந்திர மோடி அதிகமாக கொடுத்துருக்காரு மதுரை தொகுதிக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா, பேங்க்லேருந்து கொடுத்துருக்காருன்னு சொன்னீங்கன்னா, அம்பானிக்கு அதானிக்கு மோடி தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறது நியாயம். இது கொடுத்தது நான், அது கொடுத்தது நான், அப்படி கொள்ளுன்னா வாயை திறப்பீங்க, கடிவாளன்னு முடிக்கிறீங்களா? நல்லதுன்னா நீங்கள் கிளைம் கிளைம் பண்ணிக்குவீங்க. அது ஏதாவது பிரச்சனைனா அது மோடி தான் ஸ்பாயில் பண்ணிட்டாருன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு தெரியுமா வெங்கடேசனுடைய சாதனைகளில் ஒரு மகத்தான சாதனை சொல்கிறேன். அவர் சொல்கிறாரு, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பெண் பணியாளர்களுக்குன்னு தனி கழிவறை கட்டுறதுக்கு நான் தான் ஏற்பாடு பண்ணேங்கிறார். என்ன சாதனை தெரியுமா ஒரு எம்பியோட சாதனை? எங்கள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இவர் எம்பி ஆகிறதுக்கு முன்னால் லேடி விமன் ஸ்டாஃபுக்கு டாய்லெட்டே இல்லையா? இதை சொல்கிறதுக்கு வெக்கப்பட வேண்டாமா வெங்கடேசன்? பேங்க்குன்னு வேலை செஞ்சால் அப்போ இந்த இந்த ஒரு ஒரு அட்வொகேட் அலுவலகத்தில் உட்காந்து பேசுகிறோம். இங்கே இன்னொரு நாலஞ்சு பேர் விமன் ஸ்டாஃப் வந்துட்டாங்க, மென் ஸ்டாஃப் இருக்காங்கன்னா இங்கேயே ஒரு விமன் டாய்லெட் தனியாக வந்துடும்ல. அது நேச்சுரல் கோர்ஸ் ஆஃப் the டெவலப்மெண்ட்டில் அது வரத்தானே செய்யும். இது என்னங்க பேங்க்குள்ளே போய் இதெல்லாம் சாதனையாங்கன்னு கேட்குறேன்.
மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே சார். இல்லை, எனக்கான கேள்வி அதுதான்
இது சாதனையா? இங்கே நத்தத்துலேருந்து துவரங்குறிச்சி வரைக்கும் எண்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு மேம்பாலம் கட்டின ரோடு போட்டேங்கிறாருங்க. இவர் ஜூரிஸ்டிக்ஷனே இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் முடிஞ்சிருது. எம்பி தொகுதியை சத்திரப்பட்டியோட முடியுது ஆறு கிலோமீட்டரில். அதுக்கப்புறம் எண்பத்தி மூணு கிலோமீட்டர் ரோடு போட்டதுக்கு நான் தான் காரணம். இங்கே பாருங்க, வெங்கடேஸ்வரோட பிரச்சனை என்ன சொல்கிறேன். AIIMS இவருடைய பார்லிமெண்ட் கிடையாது, அது விருதுநகர் பார்லிமெண்ட். அதுக்கு இவர் பேசுகிறார். ஏன்னா மாணிக் தாக்கூர் வந்து மிச்சர் பார்ட்டி. அவர் எது இந்த தொகுதியில் என்ன நடக்குது எதுவுமே தெரியாது. எம்பினா மிச்சர் பார்ட்டின்னு வச்சுருக்காங்க. அவருக்கு எதுவுமே தெரியாதனால இவர் பேசுகிறார். கீழடியை பற்றி வெங்கடேசன் தான் பேசுவார். கீழடி ஒரு தொகுதி கிடையாது. நத்தத்துலேருந்து போகிற பாலம், மேம்பாலம், துவரங்குறிச்சி வரைக்கும் போகிற ரோடை பற்றி இவர் பேசுவார். அது இவருடைய ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது. இவர் தொகுதியில் இவர் என்ன பண்ணாருன்னு சொல்லுங்கள்.
சார். மக்களும்
கார்பரேஷன் லைட் போட்டு கொடுக்குறது எம்பியோட வேலையா? அப்புறம் அந்த வார்டு கவுன்சிலரோட வேலைங்க.
இல்லை சார், மக்கள் வந்து அந்த அளவுக்கு கவர்ச்சிகரமாக எதிர்பார்க்குறாங்க. கவர்ச்சிகரமாக இவர் சொல்லும் போதும் அது எல்லாமே ஏற்றுக்கிற மாதிரி இருக்கோ.
அப்போனா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், சில்க் சுமிதா படமாக போட்டு வீடியோலாம் எடுத்து ஊரெல்லாம் போட்டு பாட்டு போட்டு கவர்ச்சிகரமாக பிரச்சாரம் பண்ணுங்க. அதான் செய்யலாம், கிளாமராக இருக்கும்.
என்னோட கடைசி கொஷின் சார். நிறைய இடங்கள்ல D M K M P, even B J P இவர் பாரிவேந்தர் அவர்கள் கூட அவர் தொகுதியில் இப்போ பிரச்சாரம் பண்ணும்போது அங்கே கூட அவர் நிற்க வச்சு சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க, ஏற்கனவே கொடுத்த ஒரு வாக்குறுதிக்காக. அதே மாதிரி இப்போ திமுக எம்பியும் பல இடங்கள்ல போகும்போது லைக் சென்ட்ரல் சென்னை எடுத்துக்கலாம், அதே மாதிரி இவர் சு வெங்கடேசன் அவர்கள் கூட செல்லும்போது வழிமறிச்சு கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க மக்கள். அந்த தைரியம் எங்கிருந்து வந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இயற்கையிலேயே நம்ம ஜனநாயகம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்பட்டுட்டு இருக்குன்னு அர்த்தம். தட்டி கேட்குறாங்க, கேள்வி கேட்குறாங்கல்ல. டெமோக்ரஸிங்கிறது அது ஒரு ப்ராசஸ் தானே. மாங்காய் வந்து மாம்பழமாக பண்ணி கனியுது, கொஞ்சமாக கனிந்து கொண்டு இருக்கு, அவ்வளோதான்.
அந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடிய ஒரு வாக்குறுதி,
அது முழுசாக கனிஞ்சு ப பழமாகறப்ப அது எங்கள் எங்கள் கிட்ட இருக்கும் ஆட்சி.
அப்போ நீங்க சொல்லக்கூடிய வாக்குறுதிகள் நிறைவேற்றலைன்னா அதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நீங்க ஃபியூச்சர்ல ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும் இல்லையா? அந்த தாட் ஏதாச்சும் இருக்கா சார்?
இந்தியாவில் இப்போ எங்கள் எம்பி முந்நூற்றி மூணு எம்பி இருக்காங்க. எத்தனை இடத்துல இந்த மாதிரி சம்பவம் நடக்குது சொல்லுங்கள். நீங்கள் தமிழ்நாடு விடுங்க, இந்தியா பூரா பிஜேபி எம்பி முந்நூற்றி மூணு பேர் இருக்காங்கல்ல. திரும்பி அவங்களாம் அந்த கேம்பெயின் பிரச்சாரத்துக்கு போகிறாங்கல்ல. எத்தனை இடத்துல வாக்காளர் தடிச்சு நிறுத்தினாங்க, வாகனத்தை நிறுத்தினாங்க, எத்தனை இடத்துல பேசினாங்க? எங்கேயும் இல்லையே சம்பவம். தமிழ்நாட்டில் தானே இருக்குது. அது உங்கள் சிபிஎம் dmk மேலே தானே இருக்குது. இது it shows anti இன்குபென்சிங்க. பீப்புளுக்கு உங்கள் மேலே உள்ள கோவத்தை காமிக்குது. இதில் வந்து நீங்கள் பாடம் கற்றுக்கணும். உடனே மக்களை பற்றி எதிர்த்து பேசக்கூடாது. பாடம் கற்றுங்க, வளர்த்துக்குங்க.
சார் அப்போ உறுதியாக இருக்கீங்களா சார்?
நீங்கள்
அப்போ உங்கள் தொகுதியில் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தையும் கொண்டு வந்துருவீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு தொகுதியை மாற்றிடுவீங்க, அப்படிதானே?
கொடுக்கறதுக்கு மோடி தயாருங்க, கேட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு நல்ல எம்பி இல்லை, அவ்வளோதான். நீங்கள் போய் மத்திய அரசு எடுத்து சொன்னீங்கன்னா, அதை குறிப்பாக மதுரை ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் டெல்லியில் பேச முடிஞ்சால், நித்தி ஆயோக் மாதிரி நிறுவனங்களோட போய் உட்காந்து மதுரையை பற்றின இண்டிகேட்டர்ஸ்லாம் கொடுத்து பேசினா நிச்சயமாக மதுரைக்கான கன்சிடரேஷன் நிச்சயம் வரும். நிறைய நிறுவனங்கள் கொண்டு வரலாம், இண்டஸ்ட்ரி இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரலாம். இங்கே வந்து ஒரு நல்ல எம்பி இருக்காருங்க, ஒரு டெவலப்மெண்ட் ஃபோக்கஸ்டாக இருக்கக்கூடியவர், அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் கிளைமேட் மதுரையில் இருக்கிறதுனால நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ணலான்ற நம்பிக்கை வந்து இன்வெஸ்டர்ஸுக்கு வரும். நீங்கள் வெங்கடேசனையும் திமுக காரங்களையும் திமுக எம்எல்ஏ அமைச்சரையும் காமிச்சிங்கன்னா யாருக்கு நம்பிக்கை வரும்? யார் வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் கோடி இங்கே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க? ஆயிரம் கோடின்றது சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் தான். அந்த ஆயிரம் கோடி கூட யார் போடுவாங்க? ஒரு பொலிட்டிக்கல் கிளைமேட் இருக்கணும்ல. இண்டஸ்ட்ரிக்கு ஆதரவான, தொழிலாளர்களுக்கு ஆதரவான, லைவ்லிஹுட்டுக்கு ஆதரவான ஒரு பொலிட்டிக்கல் அட்மாஸ்பியர் இருந்தால் தான் வருவாங்க. எதுக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி போகுது இன்வெஸ்ட்மெண்ட்டு? ஏன் அகிலேஷ் யாதவ் இருக்கிறப்ப ஏன் அது வரல? அப்போ மக்கள் நினைக்கிறாங்கல்ல, ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இருக்குது, ஒரு பொலிட்டிக்கல் கிளைமேட் இருக்குது, அந்த சிஎம் வந்து வளரணும்னு நினைக்கிற, ஸ்டேட் வளரணும்னு நினைக்கிற ஒரு சிஎம் இருக்காருன்னா வருவாங்க. நீங்கள் யார் வந்தாலும் போட்டு சட்டை பேண்ட்லாம் உருவி கோவணத்தோடு விட்டுருவாங்க அப்படின்னா யார் வருவா? பறி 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 கமிஷன் வாங்குவான், அதை வாங்குவான்னு சொன்னால் யார் வருவா? நீங்கள் ஆறு லட்சம் கோடிக்கு அக்ரி எம்ஓஐ போட்டிருக்கீங்க, எத்தனை தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க? ஒரே நேரத்தில் குஜராத், தமிழ்நாடு, ஊபி மூணுலேயுமே இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட்டு செமினார் இது நடந்தது. இங்கே ஆறு லட்சம் கோடி, குஜராத்தில் இருபத்தாறு லட்சம் கோடி, யூபியில் முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி. முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடிக்கு சைன் பண்ணிவிட்டு எவ்வளோ வேலையை உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஆறு லட்சம் கோடி சைன் பண்ணியிருக்கீங்க நம்ம மூணு மாதத்துக்கு முன்னால், எத்தனை ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை. ஏன் தெரியுமா? தொழில் துவங்க வரும்போதே முதல் பேச்சுவார்த்தையே நீ என்ன பட்ஜெட்டு, என்ன எஸ்டிமேட்டு, அதை அவங்க எவ்வளோ கொடுப்ப, உனக்கு எங்கே நிலம் வேணும், அதுக்கு என்ன பணம், கமிஷன், இதுதான். இவன் இதுலேயே பயந்து எம்ஓஏ கேன்சல் பண்ணிட்டு போயிடுவான். அங்கே அப்படி இல்லையே. They will facilitate the business, they will facilitate the investment.
பல்வேறு கருத்துக்களை இந்த பரபரப்பான சூழ்நிலைக்கு நடுவே, பரப்புரைக்கு நடுவே வந்து எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்து இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க சார். Thank you.
ஃபைனலாக மதுரை மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மதுரை மக்கள் மாறி மாறி திமுக அண்ணா திமுகன்னு ஓட்டு போட்டது போதும். இந்த இந்த முறை மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பு மதுரை மக்களுக்கு கிடைச்சிருக்கு. மதுரை வளரணும்னு நினைக்கிற ஒருத்தர் வேட்பாளராக இருக்கார். அவர் அரசியலுக்காக மட்டும் இதை பேசலை, அவர் ஒரு இருபது வருஷமாக இதுக்காக பேசி உழைத்து கொண்டிருக்கிற ஒருவர் வேட்பாளராக இருக்கிறாரு. இந்த வேட்பாளர் சொல்வதை இவர் எம்பியானா சொல்வதை கேட்டு புரிந்து கொண்டு மதுரைக்கு செய்கிற ஒரு நல்ல பிரதமர் நமக்கு வர இருக்கிறார். அதனால் மதுரை மக்கள் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
நன்றி.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?